உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே.
டேய், என்னடா கற்கால மனிதர்களாட்ட இன்னும் காசு வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறீங்க? பணம் இல்ல பொருளாதாரத்துக்கு மாறிட்டோம்டா. போய் போர்டை பாருங்க போங்க. பாத்தீங்களாடா, தேய்க்கிற போனுக்கு இல்லை ஸ்மார்ட் போனு, போய் அதை எடுத்துட்டு வாங்க. கிறுக்கணுங்களா, அதுதான்டா நம்மளுக்கு இனிமேல் பேங்க்கு. போங்க சீக்கிரம். போன் எடுத்துட்டு வந்துட்டா ஆச்சா, போய் ஆதார் கார்டு எடுத்துட்டு வா.
ஆய் போறதுக்கு ஆதார் கார்டு
டேய், இனிமேல் அதுதான்டா எதிர்காலம். கட்டின பொண்டாட்டியா இருந்தாலும் பெட்ரூம்குள்ள போகணும்னா இனிமேல் ஆதார் கார்டு காட்டணும். நாயம் பேசிட்டு இருக்கிறான்.
நான் உள்ளனா
ஆதார் கார்டோட வந்தா ஆய் போலாம், இல்லைன்னா அப்படியே போக வேண்டியதுதான். போ. ஆதார் கார்டு எடுத்து வந்தாங்களாடா?
இருக்குங்க.
ஏ குமார், இந்த இது ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம்.
சீக்கிரம் இருடா. யோ, இருந்தாலும் ரொம்ப அராஜகம் பண்ற.
டேய், வேலை வந்த இடத்துல புரட்சி பேசிட்டு இருக்கிறீங்களாடா? பார்த்துக்கப்புறம் ஒப்ப நாட்டு நீ ரயில் ரோட்ல தான் போய் உட்காரணும்.
உட்காருவோம் உட்காருவாங்க.
கண்டிஷன் உட்காரு பார்த்துக்கோ. ம்.
ப்ரோ, இந்த ஏடிஎம்ல கியூ கம்மியா இருக்கே, கேஷ் டிஸ்பென்ஸ் ஆகுதா?
இது ஏடிஎம் இல்ல, பிடிஎம்.
தென்
யோ, கியூல நின்று இருந்தாலும் அது ஏடிஎம் உனக்கு? போய் கொஞ்சம் நல்லா நிலமை தெரியாம பண்ணிட்டு போய்.
okay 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 okay.
டேய், ஸ்கேன் பண்ண சொன்னா என்ன பிரேக் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிற?
யோ
உனக்கு என்ன வாலிபத்துலயும் வயோதிகமாடா? கையாண்ட இந்த நடுங்கு நடுங்குது.
டேய் மனோரா, அவங்க கைப்பொடி மை வைக்கணும்.
யோ என்ன ஓட்டாயா போட போதும்.
டே மை வைக்காம அப்புறம் நீங்க எப்ப வளர்ச்சியில பங்கெடுப்பீங்க?
கைய குர்றா.
அட கிடு கிடு நடுங்குது, அவங்க கையை நல்லா புடிங்க, நடுங்காம புடிங்கடா.
புடி புடி பை.
சீக்கிரம் வைங்கடா.
இந்தா வச்சா போ.
யோ, எனக்கு ரெண்டு ரூபா திருப்பி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியா?
எதுக்குடா?
காக்கா வரல, உற்சா மட்டும் தான் போனேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியா?
டேய் அதெல்லாம் தர முடியாது, நாளைக்கு தரம்போ.
யோ, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியா?
டேய் இவன ஒருத்தன்டாப்ப, நீ ஏன்டா அழுதுட்டு வர்ற?
யோ உளுந்துருச்சியா?
அட உளுந்தா போய் தண்ணி ஊத்திட்டு வா.
யோ போன் உளுந்துருச்சியா?
போன் விழுந்துருச்சா?
வா வந்து எடுத்து கொடு.
டேய் உன் போன் தான்டா, நீங்க போயிடுறா.
வளர்ச்சியில பங்கு எடுக்கணும் நீ தான் சொன்ன.
ஆமா.
அப்ப எடுத்து கொடு வா.
டேய் போங்கடா, வேற வேலை இல்ல.
வாயா எடுத்து குடியா.
நான் மாட்டேன்.
வாயா வாயா.
டேய் ஏன்டா அப்படி பண்றீங்க? சும்மா நச்சுக்கு பேசு, லைக் பண்ணுங்க. டேய் இருக்கிறா, ஷேர் பண்ணுங்க.